படிக்க படிக்க உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தருகிற இதிகாசம் அந்த இதிகாசம்.
அடக்கடா.
செந்தமிழே உயிரே நரம்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே. காலத்தாலும் சீலத்தாலும் கோலத்தாலும் பெரியவர்கள் சிறுமைப்பட்டவர்களை, சீரழிந்து போனவர்களை, ஈனத்தனமான நடவடிக்கை மேற்கொள்கிறவர்களை, இதயத்தை கீழே இறக்கி வைத்த காட்டுமிராண்டிகளை அவர்கள் நெருங்குவதே இல்லை. அவர்களிடமிருந்து விலகியே நிற்பார்கள். ஆனால் இந்த சிறுமைப்பட்டவர்கள், சீரழிந்து போறவர்கள் ஒரு இனமாகவே சூழ்ந்து விடுவார்கள். ஒரு இறந்து போனவருடைய புகழ் உடம்பை எடுத்துக்கொண்டு ஈமச்சடங்கு நிறைவேற்றுவதற்கு ஊர்வலமாக போகிற பொழுது கூட என்ன ஆரவாரம், என்ன ஆர்ப்பாட்டம், என்ன கூச்சல், ஒப்பாரி என்கிற பெயரால் ஒரு ஆட்டம். உயிரோடு இருக்கும் பொழுது அந்த இறந்து போனவளுக்கு ஒரு முழம் பூ வாங்கி தராதவர்கள் அவள் இறந்து போனதற்கு பிறகு அவளுடைய பாடை அலங்கரிக்க பூவுக்கு மட்டும் பல்லாயிரம் செலவழிப்பார்கள். இவர்கள்தான் சிறுமைப்படுத்தப்பட்டவர்கள், சிறுமை குணம் உள்ளவர்கள். இவர்களிடமிருந்து விலகி நிற்க வேண்டும் என்று பெரியவர்கள் முடிவெடுக்கிறார்கள். சிற்றினம் அஞ்சும் பெருமை சிறுமைதான் சுற்றமா சூழ்ந்துவிடும் என்கிறார் வள்ளுவர். இதை அன்றாடம் நாம் பார்க்கிறோம். இதற்கு பெயர்தான் இப்பொழுது ஒரு கும்பல் கலாச்சாரம் என்று சொல்லுகிறோம். இந்த கும்பல் கலாச்சாரத்திடமிருந்து நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமானால் நாம் நம்முடைய தனித்துவத்தையும் மகத்துவத்தையும் நிலை நிறுத்துவதற்கு முன்வர வேண்டும். சிற்றினத்தை விட்டு விலகி நிற்க வேண்டும் என்று வான்புகழ் வள்ளுவர் பதிவு செய்கிறார். நாளை சந்திப்போம். திருக்குறளை சிந்திப்போம்.